எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld YouTube சேனல்ல ஆடி மாதம் முடிவதற்குள்ளாக கட்டாயமாக ஒவ்வொருவரும் செய்ய வேண்டிய maavilakku தீப வழிபாடு பற்றியும் அதனால் கிடைக்கும் அற்புதமான பலன்கள் பற்றியும் பார்க்கலாம்.
நம்ம energeticworld YouTube சேனலில் வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம energeticworld YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
எப்பொழுதுமே ஆடி மாதம் சிறப்பானது என்றாலும் இந்த ஆண்டு ஆடி மாதத்தில் பல விசேஷ தினங்கள், விரத நாட்கள் ஒன்றாக சேர்ந்து வருவது கூடுதல் சிறப்பாகவும் பார்க்கப்படுது. ஆடி மாதத்தில் அம்மனுக்கு கூழ் காய்ச்சி ஊற்றுவது, பொங்கல் வைப்பது, நேர்த்தி கடன் செலுத்துவது எப்படி சிறப்பானதோ அதே மாதிரி இந்த வழிபாடும் மிகவும் சக்தி வாய்ந்த வழிபாடுதான். ஆடி மாதத்தில் அம்மனுக்கு விருப்பமான அதே நேரம் சக்தி வாய்ந்த பரிகாரத்தை செய்து வழிபாடு செய்தால் அம்மனின் அருள் முழுவதுமாக நமக்கு கிடைக்கும். இந்த முறையில் வழிபாடு செய்து அம்மனிடம் எந்த கோரிக்கை வைத்தாலும் அது அப்படியே நடக்கும். எப்படிப்பட்ட கஷ்டங்களும் காணாமலே போகும். வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களும் ஏற்படும். ஆடி மாதம் மிகவும் சிறப்பு வாய்ந்த சக்தி வாய்ந்த மாதம்னே சொல்லுவாங்க. இந்த மாதத்தில் அம்மனிடம் மனம் உருக என்ன வேண்டிக்கிட்டாலும் அது அப்படியே கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அதிலும் ஆடி மாதத்தில் வரும் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் செய்யக்கூடிய வழிபாடு சக்தி வாய்ந்ததுன்னே சொல்லுவாங்க. இந்த நாட்களில் செய்யப்படும் வழிபாடு வாழ்க்கையில் ஏற்படும் கஷ்டங்களை நீக்குவதோடு மிகப்பெரிய மாற்றங்களையும் ஏற்படுத்தக்கூடியதாகவும் அமையும். திருமணம் நடக்கல, திருமணத்தில் ஏதாவது தடை இருக்கு, திருமணமாகி பல ஆண்டுகளாக குழந்தை இல்லை, திருமணம் ஆனாலும் கணவன் மனைவி கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சு இருக்காங்க, கணவன் மனைவி, அக்கா தங்கை, அண்ணன் தங்கை போன்ற குடும்ப உறவுகளுக்குள் பேச்சுவார்த்தையே இல்லை, குடும்பத்தில் நிம்மதியே இல்லை, வாழ்க்கையில் வெளியில் சொல்ல முடியாத பல பிரச்சனைகளும் இருக்கு, ஒன்று போனால் இன்னொன்று என்று ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. இது மாதிரியான பலவிதமான பிரச்சனைகளில் சிக்கி கஷ்டப்படுறவங்க இந்த ஆடி மாதத்தில் சிறிய எளிய பரிகாரம் ஒன்றை செய்தாலே வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதோடு அம்பாளின் முழுமையான அருளும் கிடைக்கும். ஆடி மாதத்தில் வரும் செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமையில் வீட்டில் பச்சரிசி மாவு வெல்லம் கலந்து maavilakku செய்துக்கணும். அருகில் இருக்கும் அம்மன் கோவிலுக்கு சென்று அம்மன் சன்னதி முன்பாக அமர்ந்து இந்த மாவிளக்கை நெய் விட்டு ஏற்றணும். தேங்காய் பூ, வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம் இவற்றை அம்மனுக்கு முன்பாக வைத்து அந்த விளக்கிற்கு அருகிலேயே நீங்களும் அமரணும். அதற்கு பிறகு கண்களை மூடி அந்த மாவிளக்கை நீங்களே உங்களுடைய கைகளால் அம்மனுக்கு ஊட்டி விடுவது போல மனதில் நினைக்கணும். இப்படி செய்யறதுனால வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகள் நிச்சயமாக தீரும். உங்களுடைய வேண்டுதல் எதுவோ அதை அம்மனிடம் சொல்லி மனதார பிரார்த்தனையும் செய்யுங்க. குறைந்தபட்சம் அரை மணி நேரமாவது இந்த maavilakku அம்மனின் முன்பாக எரியும்படி பார்த்துக்கோங்க. அதற்கு பிறகு அந்த மாவிளக்கை நீங்க பிரசாதமாக சாப்பிட்டுட்டு அங்கு இருக்கிறவங்களுக்கும் தானமாக கொடுங்க. இந்த வழிபாட்டினை ஆடி மாத கடைசி வெள்ளிக்கிழமையில் வரும் வரலட்சுமி நோன்பிற்கு முன்பாக செய்து முடிப்பது நல்லது. ஆடி மாதத்தில் மீதம் இருக்கும் இரண்டு செவ்வாய்க்கிழமை, இரண்டு வெள்ளிக்கிழமைகளில் ஏதாவது ஒரு நாள் இந்த வழிபாட்டினை செய்தாலும் கூட போதுமானது. அம்மனுக்கு மிகவும் விருப்பமானது maavilakku வழிபாடுங்கிறதுனால அதை நீங்களே உங்கள் கைகளால் செய்து அம்மனுக்கு படைத்து மனதார வழிபாடு செய்யும் பொழுது அம்மனின் அருள் நிச்சயமாக கிடைக்கும். தேங்காய் உடைத்து வைத்து maavilakku ஏற்றி செய்யும் இந்த வழிபாடு எளிமையானது என்றாலும் சக்தி வாய்ந்தது. இந்த பரிகாரத்தை வீட்டில் செய்ய வேண்டாம், கோவிலில் மட்டுமே செய்யணும். ராகு காலம் யமகண்டம் இல்லாத நேரத்தில் இதை செய்வது நல்லது. நல்ல நேரமாக பார்த்து செய்வது இன்னும் நல்லது என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் சேர.